வா வா வா, ஓடு ஓடு ஓடு, வா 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 வா. நீ என்ன புதுசாக கத்திக்கிருக்க? கருத்த மனம் புதுசாக வர்ற மாதிரியே. தென்னா விட்டு மகா ஏற்கனவே வந்துட்டா. வர கத்துறா வரு அத்தே. நான் வரேங்க. வந்தாங்க நம்ம டைனோஸோட மகன் பய உள்ள ரெண்டு குட்டியில் ஒரு குட்டியாக இருந்தது இவன் தான். ரொம்ப நாள் கழிச்சு நீ மூணு மாதம் ஆக போகுது. இன்னைக்கு தான் மச்சான் பாரு ஊற்று ஊற்று பார்க்குறேன். வாடா கலர் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த கலருன்னு. போக போக உங்களுக்கு காட்டுறேன், கிட்ட காட்டுறேன். அடுத்த ரெண்டு பேர் மேட்சில் வந்து சொன்னீங்களே, இந்த இருக்க வருங்க. இங்கே நம்ம கிரேசியோட கிறுக்கு கிரேசியோட மகன் இந்த இருக்க ஒரு இதுதான் அவ. நம்ம ஜெசிகாவோட குட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த இருக்கா பாரு. ஆத்தே காலை பாரு, ஆத்தே அப்படி ஜெசிகா மாதிரியே இருக்கானா. ஆடி இன்னைக்கு மேட்சிலுக்கு வாங்க. ஓடு ஓடு, உங்கள் குரூப் அங்கிட்டு இருக்க ஃபேமிலி உங்கள் அங்கே உங்கள் ஃபேமிலி அங்கிட்டு இருக்கு. இப்போ எங்கிட்ட ரெண்டு பேர் தனியாக ஒதுக்கிட்டீங்க. நம்ம பேர் கரெக்டாக போயிட்டாலும் தெரியலையே. ஓடு ஓடு நீ ஓடு, அப்புறம் விட்டுட்டு கத்திக்கிருப்பா. நாங்கள் ஒரு பக்கம் போய்க்கிருக்கோம், இதெல்லாம் வீட்டுக்கு போய்க்கிருக்கு. மீன் நிறைந்த அங்கிட்டு நிறைய ஆடு எங்கிட்டு இருக்கேன். ஓடு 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 ஓடு. ஓ அவங்க அங்கிட்டு போயிடுச்சு. ஓடு, சவுண்டு பண்ணே வருதுனே. நீ எங்கிட்ட இருந்த? யாத்தே மூச்சு விடாமல் கத்துற பெரிய மைக் செட்டாக இருப்ப போல. யாத்தே யாத்தே விட்டுட்டு போய்யா. ஏ யாத்தே ஓச்சு வா வா ஓடியா வா ஓடு. நீ மட்டும் எங்கிட்ட இருந்த? நான் உன்னை பார்க்காமட்டேன். ஓடு ஓடு ஓடு, கூப்பிட்றாங்க. ஓடு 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 ஓடு, ஆ ஓடு ஓடு ஓடு, கரெக்டாக பிடிச்சிரு. ஓடு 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 ஓடு, கரெக்டாக போகிற போ, அந்த பக்கம் போ. எல்லாம் ஓடி போச்சு ஆடு. இதை மட்டும் தனியாக விட்டுருச்சுங்க. ஆஹா அங்கே திருப்பி இங்கிட்டு தான் போகுது. ஓடு பார்த்துட்டு போ. அந்த இருக்கிறோம் கூட்டி ஓடு. ஓ ஆ போயிடுச்சு, ஒரு வழியாக அப்படியே போயிடுச்சு. ஓடு ஓடு ஓடு, இப்படி இப்படி அத்தே அத்தே இப்படி. இந்திய தொலைக்காட்சி முதல் முறையாக பிறந்து சில மாதங்களான நம்ம குட்டி நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. சின்ன குட்டி வீடியோ போடுவோம் நண்பர் விடாமல் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. நீங்கள் மேய்ச்சலுக்கே வந்துருச்சு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வரும். வாங்க நம்ம மேய்ச்சலை ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஏற்கனவே பண்ணிட்டாங்க, பாதி பேர் இருக்காங்க, பாதி பேர் காணாம போயிட்டாங்க. எதுக்கு நின்ட்டீங்க நீங்கள்? என்ன ஆ உண்ணாவிரத போராட்டமா? டைனோஸ் உன் மகனை கூட்டுப்பா. உன் பிள்ளை வந்தோடனே மகனுக்கு வேறு பசிக்க ஆரம்பிச்சிருக்கும். பால் கொடுத்துட்டா. ஓடியா ஓடியா வாங்க, போ போ போயிட்டு இருப்போம். என்னாச்சு மகனுக்கே? ஜெசிகா அதுக்குள்ளே தனி தாக எடுத்துச்சு போய் வலிக்கு. இங்கேயே பாலை குடிச்சா என்ன நம்ம வயக்காடு போகலையாடா? இங்கே போய் பேட் பண்ண ஏத்த ஏத்த எங்கே நேரம் சிக்கன் அடிச்சுக்கிறானே. ஏன் அது விடுக்கு வேணுமாடா? ஏலே ஜெசிகா மானே. எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களான்னு தெரியலங்க. ஒன்று சேர்த்துட்டு தான் மொத்தமாக வயக்காடு போகணும். ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சிருவாங்க வேறு. அங்கிட்டிருந்து ரெண்டு போனேன் கண்ணுமை வந்துட்டாலும் தெரில. அனைத்து ஜீவராசிகளை வந்துட்டிங்களா? அது போக இன்றைக்கி நம்ம சின்ன பொம்மை, டோக்கியோ பொம்மை, சப்பான் பொம்மை, ரெண்டு பொம்மை வந்துருச்சு. எங்கள் மேட்சில் தான் இருக்குது. எங்கிட்ட தான் வந்துச்சு. முன்னாடி போயிடுச்சா இல்லை நண்டு கூட வருதான்னு தெரில. எடா வரக்கம்பா நீ வாடுக்கு முள்ளுக்குள்ளே போய்க்கிருக்க. என்ன வரட்டும், எல்லா ஜீவராசிகளும் வரணும். அதுக்குள்ளே நேற்று மாதிரி ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு கத்த விட்டுக்கு இருப்பீங்க. பாருங்க, நம்ம ஜெசிகா தான் கத்த விட்டுக்கு இருக்கா. அவள் பிள்ளையே கண்டுக்க மாட்டேன் இருக்கா இருக்க. அது அங்கே நின்று கத்திக்கிட்டே இருக்கான், கூப்பிடவே மாட்டேன்றாங்க. ஏன்டா இதுக்கு வந்தானுக்கு இருக்கா? அதுக்கு அவ பரவாயில்ல கிரேசி வரு தனியாண்டு கத்திருக்கான். ஓடுங்க ஓடுங்க வாங்க வா. ஏ நண்டே உன் பேரை வந்திருக்கான் பாரு. நண்டே ஏ நண்டே இந்த இருக்குது வர நம்ம பொம்மை இந்த வந்துருக்காரு. நண்டே இல்லைங்க வரட்டும், மொத்தமாக எல்லா ஆளுங்க சேரட்டும். பலூன் வந்துக்கிருக்கா, இன்னும் ஸ்கைஃபால் அந்த வந்துக்கிருக்கா, இன்னும் பனைமரம் வரல, டைனோஸ் வந்து கலாம் தான் வந்துட்டா பயம் இல்லை. எல்லாம் சேருங்க, சே சேர்ந்தா தான் மொத்தமாக போக முடியும். அப்புறம் பாதி விட்டுச்சுன்னா நேற்று பாதி இங்கிட்டு சுற்றி அங்கிட்டு ஓடி போயிட்டாங்க. அந்த ஒன்று சேர்க்கணும். வா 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 இங்கிட்டு வா. அந்த பாதை நேற்று போட்டே நீ தனியாக போய் நீ வேறு பக்கம் பாதை போயிடாதீங்க. இந்த பாதை தான் கரெக்டு. இந்த முள்ளுக்குள்ளே போனால் தான் போகணும். இந்த பக்கம் போனோம்டா கொஞ்சம் சேறு சகதியாக இருக்குது. நம்ம கொம்பை வந்தோடனே டக்குன்னு வேறவங்க ஆட்டு கூட இப்போ வந்துச்சு ஒரு குட்டி, அந்த ஆட்டு கூட சேர்ந்துட்டாங்க. நான் என்னால் ஆளாக காண அப்புறம் போய் கூட்டுக்கு வந்தேன். கொஞ்சம் கேப்ப நீ வா, வீட்டுக்கு வந்தோடனே வீட்டுக்கு ஓடிக்கிறியா தம்பி, வீட்டுக்கெல்லாம் போனால் பட்னி தான் பயம் இல்லை. ஒரு யாத்தே யாத்தே யாரு ஏ ஜப்பான் பொம்மை, டோக்கியோ பொம்மை, அப்படியே இந்த வரேன். எங்கே இருக்க பொம்மை? அங்கே இருக்கல டோக்கியோ டோக்கியோ பாரு, அசல் செம்பரியாடா இருக்காங்க, எந்த வித மாற்றமே இல்லாமல். இப்படி இப்படி ஏய் ஆத்தே ஓட்டத்தை பாரு, இப்போதான் ஓடுது, கையெல்லாம் வரப்பாயிருச்சு ரெண்டு பேத்துக்கு. அது பாட்டு கத்தாமல் வந்துடுது. நம்ம டோக்கியோ பொம்மையை பார்த்து, அதாங்க நம்ம சின்ன பொம்மையை பார்த்துட்டு அது செம்பரி குட்டி மாதிரி இருக்காங்களா, ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, என்னப்பா செம்பரி ஆடு ஒரு குட்டி வாங்கி போட்டிருக்க, எதுக்கு ஒத்த குட்டி வாங்கி போட்டு ரெண்டு குட்டி வாங்கி போட்டுன்றாங்க. எப்போ மொதல் பற்றிக்கு வந்த அப்போ இல்லைண்ணே அது வெள்ளாடு தான் அப்படின்னு. அதனால கிட்ட பக்கம் வெள்ளாடு மாதிரி தெரியல, செம்பரி ஆடு மாதிரி இருக்குன்னு பார்க்க அப்படி தான் இருக்கா. முடி ரொம்ப பெருத்து இருக்காளா. அவளுக்கு பூச்சி மருந்து டிவார்மிங் போட்டு விட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டானிக் மூலம் தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா அது ஊசி மூலமாக போட்டோம்னா தாங்க சக்தி அவளுக்கு இல்லை, டானிக் மூலமாக போட்டிருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது இன்னும் கொஞ்சம் தேர்ந்த பின்னாடி அப்புறம் பார்த்து, ஏன்னா உதிரும் முடி. இதுக்கு முன்னாடி நம்ம நரிக்கு எப்படி இருந்துச்சு, நரிக்கு மொசை குட்டிக்கு அப்படி எல்லாம் ஊந்துக்கிட்டு அப்படி ஊந்துக்கிறீங்க. போக போக மழையில் ஒரு தடவை நானே போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த முடி புழுவு எல்லாம் கீழே விழுந்துடும். ஆட்டோமேட்டிக்காக நல்லா மேய்ச்சல் நல்லா மேய்ச்சிருந்துச்சுக்க, எந்த ஆடு நல்லா சீக்கிரம் தெரிஞ்சுக்கிறீங்க. வாடா வாடா சிசிக்கா மானே கிட்ட வாடா. இவன் நல்லா நெத்து திம்பாங்க, இவனுக்கு அந்த அளவுக்கு நெத்து திங்க தெரியாது பயப்பிள்ளைக்கு. வாடா டைனோசர் மகனே பாரு, இவனும் ரொம்ப முடி அப்படியே வளர்ந்துருச்சு, டிவாமி பண்ணியிருக்கு, சரியாயிரும். ஆள் பாரு இருக்கேன், எவ்வளோ சவுண்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு, அப்படியே செம்பூர் கலர் மா பயவுள்ள. நீ போல சீக்கிரம் இப்படி கிரேஷே யாத்தே ஒரு உசுறு பருத்து வயிறா புல்லு எல்லாம் காணாமல் போயிருந்து மே மே தண்ணி குடிக்கும்போது தண்ணிக்கு விடுவோம், பயவுள்ள செட் ஆயிடுவா. பரவாயில்ல, இப்போ இருந்துட்டு பழகினா தான் இவளுக்கு பூச்சி மருந்து கொடுத்ததுனால இந்த மாதிரி நுனி புள்ள திண்டா கழியும், அதனால கழியாதுங்க, ஏன்னா சேர்த்துக்கிறோம் பயவலிக்கு. இது யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? நம்ம வயக்காட்டில் நெல் அறுக்கறதுக்கு முன்னாடி பிறந்தா போரு பயவுள்ள அவ தாங்க எப்படி இருக்கா அன்றைக்கி ஒத்த குடி. நம்ம கிரேசி வந்து பின்னாடியே வந்துட்டு இருக்கா பயவுள்ள, கடத்தி இப்போ பிறகு பரவாயில்ல, ரொம்ப பாசம் வச்சிருக்கா. அவள் தான் பாசம்லாம் போயிட்டா. பரவாயில்ல, நீ ட்ரைனிங் எடுத்துருவா பரவாயில்ல. அப்படியே நம்ம ஜெசிகா மாதிரியே முகமாக இருக்கானா, என்ன காது தான் பயவுள்ள சின்ன காதை வச்சு காதை பற்றியா டிசைனாக இருக்கா பயவுள்ளைக்கு. நம்ம வந்து கிரேசியோட மக வந்து அவள் இதே மாதிரி மதிய டயத்தில் பிறக்கிறா. இவ அடுத்த நாள் காலையில் விடியா காலையில் ஒரு நாலு மணி இருக்கும். அவ்வளோ பனி நல்ல மார்கழி மாற்று பனிங்க. ஒரு வெளியே நம்ம கல்லுக்கடா நம்ம காடு கட்டும்ல, அந்த கல்லுக்குள்ளே பயவுல குட்டியை போட்டு பத்திரமா வச்சிருக்கா. குட்டியில் எந்திரிச்சாதான் பால் குடிச்சிச்சுங்க. எப்போ நாலு நாலரைக்கு குட்டி கொடுக்கும். நாங்கள் விடிய காலையில் அஞ்சரைக்கு பார்க்குறோம், குட்டி கத்திக்கிட்டு பால் குடிச்சிருக்கோம். அந்த குளிர் நடிக்குதுங்க பயவுள்ள பயவுள்ள இன்னைக்கு அதே அப்படியே அச்சசலாக இருக்கா நம்ம நம்ம ஜெசிகா மாதிரியே. உங்களுக்கே தெரியும், நம்ம டைனோசர் குட்டி போடும்போது ரெண்டு குட்டியில் ஒரு குட்டி இறந்து வச்சு, ஒரு குட்டி இது வந்து கொஞ்சம் தாய் மாதிரி கொஞ்சம் செம்பூர் கலரில் இருக்குது. அது வந்து நம்ம கொம்பை கலருங்க இதே மாதிரி தான் இருந்துச்சு. பய உள்ள இவன் ஒருத்தன் இவன் தான் முன்னாடி பிறந்தவன், அது இறந்துருச்சு அந்த கடா குட்டி. அது வீடியோவே பார்த்துருப்பீங்க, சில பேர் சொல்ல தெரியாதவங்களை சொல்கிறேன். என்ன என் பிள்ளை எங்கே கடத்திக்கலாம் போக மாட்டேன், என் பிள்ளைய கொடுத்துட்றா, என் பிள்ளைய கொடுத்துட்றா. அது ஒருத்த பிள்ளையால ஊற்று ஊற்று பார்த்து வளர்க்குறா. இவன் எனக்கு வர இவனுங்க கலரு, ஆனால் ஒன்று ஒன்று கலர் வெயில் அடித்தா நம்ம திருசாமா இப்படி தான் இருந்தான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மங்கி போச்சுங்க. பாப்பா இது அப்படி இருக்குது, இந்த கிட்ட காட்டுற பாருங்க உங்களுக்கு. இப்போ நல்லா கலர் நல்லா இருக்குது. இதுவே இந்த முடி புழு வந்தா இருக்கா, இப்படி முடி வந்து அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேப்பங்குளம் அதிகமாக கட்டணும். அதே போல் பூச்சி மருந்து போட்டோம்னா டானிக்கு மூலமாக போட்டோம்னா அழகாக அதெல்லாம் ஊந்துக்கிறோம். பாப்போம் கலர் எப்படி இருக்கான்னு போக போகன்ட்டு. இதுவே ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இருக்கலாம் பண்ணை மரமும் அதே போக புளிய மரமும் இவங்கெல்லாம் அப்போ சின்ன வயசு இதே மாதிரி இருக்கா. இதை விட சின்ன வயசு ரெண்டரை மாதம்லாம் பத்துன்னு நினைக்கிறேன். அப்போ தான் முதல்ல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நண்டுக்கால இது கோரப்புல் வளர்ந்து நல்லா நம்ம இந்த அது முங்குற அளவுக்கு இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு நல்லா புல். அப்போ தான் பற்றி வர முத முதல்ல அது ரெண்டு, அது போக ரெட்டை செடியை பற்றி வரேன். அப்புறம் ரெட்டை செடி கூட இருக்க நம்ம வெள்ளமண்டை பழைய வெள்ளமண்டை இருக்க ரெட்டை செடி கூட இருக்கேன் ஊமச்சி மகன் அவங்க எல்லாம் ஒன்றா அதெல்லாம் ஒரு சோடு பற்றி வரேன். இப்போ ஒரு வருஷம் கழிச்சு எல்லாம் பெரிய ஆளாகிட்டாங்க, எல்லாம் தாயா ஆயிரம் ஸ்டேஜ் எல்லாம் மாறிடுச்சு. மோனிகா அடி பெல்ட் அப்படி அடி. நேற்று மேட்சை நம்ம தோட்டத்தில் நல்லா மேட்சை வேற நல்லா பசிக்கல பையன் இல்லை. இங்கே வந்து நல்லா உருட்டு கொடுத்துருக்க. ஆ நல்லா உருட்டு கொடு. அங்கே ஒருத்தி யார் அங்கே சின்ன வயசு உருட்டு கொடுத்துருக்கா. நல்லா உருட்டு கொடுங்கடி. அங்கே மரத்தில் ஏன் போட்டு ஒரு ஜீவராசிகள் நீ படுத்து கிடக்காங்க. நல்லா ரெஸ்ட் எடுங்க அன்றைக்கி. என்ன கச்சா இப்படி படுத்துக்கிருந்தா என்ன இப்படி வந்து நல்லா தூக்கம் தூங்குறீங்களே? ஏன் அத்தேன் நேற்று தின்றது இன்றைக்கி தான் அது செமிக்கல சிலது. அதனால தான் சில மே சில ஆடுகள் அப்படி தான் மதியம் வந்து அசை போடு, நல்லா அசை போடு, பொறுமையாக அசை போடு. அங்கே ஊற்றி பாரு அந்த மூணு பேர் கருத்தவனும் தெனாவட்டு இங்கிட்டு பழுன்னு. என் மச்சானு மச்சானு ரெண்டு மச்சானு அதை கரெக்டாக கிணறு தான் எட்டி பார்க்குறாங்க. என்ன இருக்குன்னு தெரியல, கிணறு தான் எட்டி பார்க்குறீங்க. அன்னைக்கு விழுந்தா விழுந்தானா குதிரை பாட்டி, நீ என்னைக்கா ஊர்னா விழுந்தா தானே தெரியும் கிணத்துக்குள்ளே. ஐயா எப்பா யாத்தே எம்மே கத்துனா நீ சரியான தான் இந்த கிணத்துக்குள்ளே தான் கண்டைக்கு விழுத்துது பயம் உள்ள. அதே மாதிரி குதிரை பாண்டியே நீ விழுந்தா பார்த்துக்க சொன்னா கேளு. ஆனால் இந்த தண்ணியில அப்படி இல்லைங்க. யார் நீசாவா? ஏ யாத்தே சு சு எங்கே நிற்க வச்சா பயம் இல்லை. நீ ஒரு டைவை போட போகிற வேறு எங்கே வந்து நீ நிற்கிறீங்க வேறு. ஏ ஆத்தே நண்டு பேரன் பேத்திங்களா? ரெண்டுமே நண்டு பேரன் பேத்தி தான். பேத்தி இது மூத்தவ இளைய ஆத்தே ரெண்டு பேரும் ஆத்தே பாருங்க நாக்கு வெளியே ஜெசிகா மகனே ஜெசிகா மகனே ரெண்டு பேரா பேரா என் பேத்தி இப்போ தாக்க வித்தியாசமாக கத்துவாங்க. இப்போ கத்துலாம் ஆத்தே ஆத்தே மைக்ஸு நம்ம மாயக்கா மாதிரி மைக் செட் மாயக்கா மாதிரி நல்லா கத்துறாங்க. ஆனால் நம்ம திரிசா மகன் இதே கலர் தாங்க நம்ம இப்போ டைனோசர் மக கூட கலர் இருக்குது. ஆனால் மங்கிருச்சாதுங்க. இப்போ இருக்க இருக்க வெயில் பட பட இவனு முடி கொஞ்சம் பெருசாக இருந்தியான். இருக்க இருக்க முடியெல்லாம் ஊந்துருச்சு. ஆனால் சைனிங் ஆகிட்டான். ஆனால் கலர் மங்கிருச்சு பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு பார்ப்போம் அவனுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. இந்த தூக்கிட்டு வந்துட்டேன்னா இவனை பாருங்கள், ரெண்டு பேரும் ஒரே கலராக தான் இருப்பாங்க. மொதல் இப்படித்தான் இருந்தே திருசாம அப்புறம் மங்கிருச்சு. பாப்பா இவனுக்கு எப்படி மங்குதான்னு தெரில. ஆனால் வந்து இவன் கிராஸு, இவன் இது வந்து ஒரிஜினல். போக போக தெரியும். போக போக அவங்க அம்மா எங் எங்கேயும் கடத்தி போகிறேன் அம்மா கடத்தி போகிறேன். அத்து ரொம்ப பாசமாக தான் இருக்குது டைனோஸு. என்ன அப்படியே படுத்துக்கிட்டு இருந்தால் என்ன செய்ய? ஆ ஒரு நல்லா சூப்பர் நல்லா இருக்கும்ல, அப்படியே படுத்துக்கிட்டீங்க. ஏ கருத்து, ஏ கருத்தவனம் நினைக்கிற கருத்து என்ன கருத்தி சொர்த்து வா அப்படியா நல்லா தூங்கிருக்கீங்களா? ஆ இப்போ நிற்கிங்க வேறு வெட்டு வாங்க முடியா போகலாம். அங்கிட்டு போயிட்டு வரக்குள்ள இவங்கெல்லாம் படுத்துக்கிட்டாங்க வேறு. இப்பயே படுத்தீங்கன்னா அதுக்கு மதியம் ரெண்டு மணிக்காவது படுத்தாலும் பரவாயில்ல, அப்போயே அது நிம்மதியாக இருக்கும். போய் ரெண்டு நெத்த பறக்க விடுவோம். இந்த முள்ளுக்குள்ளேயே கொஞ்சம் நேரம் வெயில் கொண்டு வரோம். முள்ளுக்குள்ளேயே நெத்த பறக்க விட்டு கொடி கிடியே கடிக்க விடு. எந்திரிக்க வாங்க டைனோஸ். ஏ கண்ணு பையன் எப்படி படுத்துக்காங்க வேறு. ஏ கரடி கரடி அம்மா கரடி இங்கே வர்றி என் புரட்டு மோனிக்கா வாங்க போகலாம். ஏ கரடி, ஏ காது கேட்க மாட்டேங்குது கரடிக்கு. இந்த ரெண்டு குன்றில் மட்டும் நல்லா தண்ணி நின்றுருந்துச்சு. ஆனால் நல்லா நல்லா பசப்பாக இருக்கா. அதே போல் தரை வந்து குளு குளுன்னு இருக்குங்க. அதனால தான் நின்று மேய்கிறாங்க. இருந்தாலும் இப்போ உள்ளே போயிட்டு ஒரு ரவுண்டு சுற்று போயிட்டு வருவோம். நெத்து நல்லா உள்ளே கிடக்கு. டைனோஸ் கூட்டு போயிட்டு அவர் ஓடிய வாங்க ஓடி ஓடி ஓடி. இந்தா நெத்து வேணாமா, அப்புறம் வந்து மேய்ங்க, எங்கேயும் போகாது கோர புல்லு. சித்தப்பு சித்தப்பு நாளைக்கு நம்ம கூட்டத்தை விட்டு கிளம்புறேன் பயவுல சித்தப்பு. சித்தப்பு வா, திரும்பி பாருங்க சித்தப்பு. திரும்ப மாட்டேன், காது கேட்க மாட்டேங்குதா? எங்கிட்ட வந்ததுக்கு ரெண்டு மூணு நெத்தாது இருக்குங்க. என்ன மழை பெஞ்சுக்கு அந்த ஈர நெத்தாக இருக்கும், அதான் நிறையா கிடக்குந்தா இருக்க. அதான் ஓடாமல் நிற்கிறேன். இல்லாட்டி நேரம் அங்கிட்டு சுற்றி அங்கே பக்கம் வந்துருப்பாங்களே. புள்ளிமானே உன் காலு கீழே எம்பிட்டு நெத்து கிடக்காது, நல்லா காஞ்சி ஒன்றுத்துங்க. இது அணில் கிணில் கொறிச்சு போட்டதுக்கு மிச்சம் தான் நல்லா நெத்துங்க. இதெல்லாம் சளி பிடிக்காது, ஈரம் இல்லாமல் இருக்குது. எவனும் பார்க்கல. இந்தரா பிளாக்சாமி, இந்தரா எங்கள் ஒரு சண்டை. இந்த கரடி கரடி இந்தா இங்கே பாரு, நெத்த பாரு, கையை பாரு, எங்கிட்டோ பாரு. அவங்க இருக்க கைக்குள்ளே நிறைய நெத்து கிடக்கு. கீழே ஓட்டுருக்க எத்துருக்க. இதுக்குள்ளே நெத்து இருக்கு போலங்க. ஆமாங்க, நிறைய நெத்து கிடக்கு. இந்த மரத்தில் எப்பயுமே நெத்துக்கு பஞ்சம் இல்லைங்க. இம்புட்டு நெத்து கிடக்கு, நல்லா கோரப்புள்ள கிடக்கு. சிசிக்கா என்ன வேணாமா, எங்கே மகனை விட்டு வந்துட்டியா? அது எங்கிட்டு கத்திக்கிறியா? அந்த இந்த கத்திக்கிறாங்க. அந்த வரேன் நம்ம எலி கூட்டுக்கு வர்றான். தின்றியா அப்படி இந்த வேப்பங்களை திம்பிட்டு பொம்மை, சின்ன பொம்மை, இங்கே பெரிய பொம்மை, வா ரெண்டு பேரும் தின்னுங்க. இன்னொரு வேப்பங்களை எல்லாம் இப்போ தான் முத்துற ஸ்டேஜில் இருக்குங்க. ஏன்னா தெரிஞ்சு எல்லாமே இதெல்லாம் திம்பாங்க. இந்த சிக்க மாட்டேங்குது நல்லா. என்ன கொஞ்சம் அந்த கருத்து கருத்தவனம் தின்றி நல்லா குளம் வர கண்ணு மை தின்றா அவர் தின்னுங்க, நல்லா முத்துன போல. எல்லாரும் மேய்ச்சலுக்கு வந்துட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆள் மேய்ச்சலுக்கு வரல, அது உங்களுக்கே தெரியும், வேறு யாரும் இல்லை. நம்ம கருவாச்சியோட மக முத்தழகு பயவுள்ள வீட்டில் தான் இருக்கா. ஏன் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவள் இன்னும் அந்த எப்படி சொல்ல அந்த ஸ்பீடு வரல, நடக்க மாட்டேன்றா. வீட்டில் தண்ணியை குடிச்சு விட்டு பயவுல வயிறு கீழே இழுத்துக்கிச்சு, நடக்க மாட்டேங்குது. நம்ம சின்ன பொம்மை இப்போ இருக்குங்க, அது மாதிரி இருக்குது. அவள்கிட்ட மேய்ச்சல் கொடுத்து நல்லா மேய்ச்சலுக்கு வந்தவங்க. அந்த மலைக்கு ஒரு ரெண்டு நாள் நிப்பாட்டேன், அந்த இடத்துல ரெண்டு நாள் சோ கழிஞ்சிக்கிட்டு ரொம்ப சோர்வாயிட்டா. அதில் தாங்க தெம்பு இழந்துட்டா. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அகத்தி, இந்த வே வேலி மசாலு, அது போக என்னது சவுண்டர் கோலை சேர்த்து சேர்த்து அதை கட்டுறோம். கட்டினாலும் இன்னும் அவள் வ வளரல, தேரல, சின்னதாக தான் எங்கே இருக்கா. சொன்னால் நம்ப மாட்டேங்க. அஞ்சு மாதம் குட்டியாக போருன்னு சின்னதாக இருக்குது. நம்ம சின்ன பொம்மை கணக்காக இருக்குங்க. அது காரணம் ஒன்று ஒன்று பால் கம்மியாக போச்சுங்க. மழை காலத்தில் பால் இல்லாமல் போச்சு. கொஞ்சம் கொஞ்ச நாள் அவளும் மேட்சுக்கு வந்துடுவா, பத்திரணும் அவளையும். நீங்கள் நம்ம கருவாச்சி ரெண்டு வருஷம் குட்டி மேலேங்க, ரெண்டு வருஷம் குட்டி வரும், ரெண்டு மூணு வருஷம் கிட்ட குட்டி வரும். ஆனால் ஹைட்டு பார்த்தீங்களா சின்னதாக இருக்கா. காரணம் நம்ம ஸ்கை ஃபாலு கருவாச்சி வர்க்கம் எல்லாமே சின்னதாக தாங்க இருக்கும். அவ்வளோதான். இவ கருவாச்சியோட மக அதை விட முத்தளவுக்கு சின்னதாக தான் இருக்குது. ஒரு காலத்தில் நம்ம பனை மரம் சின்னதாக இருந்துச்சு. அப்போ சின்னதாக தாங்க இருந்தா. அவள் எக்கு போட்டு எக்கு போட்டு நெடுவிடாயிட்டா. அவள் அவள் புளிய மரம் இருக்கல, அவள் கொஞ்சம் அந்த அளவுக்கு நெடுவிடையில்லை, நெடுவிடையாக லைட்டாக இருக்கா. இப்போ தான் நல்லா எக்கு போட்டே பய உள்ள. என்ன காரணம், குட்டி கொஞ்சம் லேட்டாக வேட்ட ஆடு வரட்டினாலா அவள் சீக்கிரம் வரட்டிட்டா. அவள் பரவாயில்லைங்க, எனக்கு தெரிஞ்சு குட்டி பாசமாக வச்சு இன்னும் பாசமாக வச்சுக்கிறா. இந்த இவெல்லாம் பயவுள்ள குட்டி எனக்கு பிள்ளையே வேணான்ட்டு ஒதுங்கிட்டே இருக்கா. இந்த வட்டம் இப்போ தான் பயவுள்ள ஆடு வெட்டி இருந்துச்சு, ரெண்டு மாதம் கிட்ட ஆகுதுன்னு நினைக்கிது. பார்ப்போம், இந்த வட்டமாவது எக்கு போடாமல் நிற மாதத்துக்கு பயவுள்ள வீட்டில் போட்டால் தான் நல்லது. கிறுக்கு கிரேஷே பரவாயில்லடி, உன்னை பாராட்டலாம். எங்கிட்ட பயவுல அவளையும் சேர்த்து இழுத்துக்கிட்டே வர்றா. நீ கூடவே தெரியும். ஏன்னா ரெண்டு நான் நினச்சேன் இவளை மட்டும் பத்துன்னு பார்த்தேன். சரி இவளையும் சேர்த்து பத்து, ரெண்டு பேரும் கத்தாமல் இருக்கும். இவ கத்த மாட்டேன்ட்டா பயம் இல்லை. இவன் தான் கத்திக்கிட்டே இருக்கான். தண்ணி கொஞ்சமாக தாங்க இருக்குது. கொஞ்சம் பழைய தண்ணி மழை பெஞ்சதுக்கு இதெல்லாம் குடித்தாலும் பசங்களுக்கு பத்தாது. என்ன கொஞ்சம் சூடு இல்லாமல் இருக்கும், அவ்வளோதான். அந்த பக்கம்னா கொஞ்சம் சூடாக இருக்கும். இந்த அந்த பழத்தில் போய் பார்க்கணும். இந்த நெத்தி போட்டு மகனே, இந்திரா நெச்சு மச்சான், இந்த பெரிய மச்சான் மச்சான் இல்லை, இந்திரா தின்றா நெத்து தின்றா வர்றா. அணில் கொத்துனது வேணாட்டேன் பயம் இல்லை. பாபி பைலட் பாபி இங்கே வர நெத்து இந்த இந்த கீழே ஓட்டுருக்க எடுத்துன்னு வேப்பங்களை ஒன்றும் வேப்பங்களை தின்றுக்க. நண்டு பேத்தியே என்ன விட்டு போயிட்டாளா அவங்கம்மா? அத்து கற்று இங்கிட்டு வாடி. இந்த எவ்வளோ வித்தியாசமாக கற்றுவா இவ்வளோங்கிட்டு வா. என்கிட்ட ஒரு ரெண்டுக்கு நெத்து தின்றியா? பரவாயில்ல, என்கிட்ட நெத்து தின்று பழகிட்டா அவ்வளோ. இதை தின்றா, டேஸ்ட்டு பார்த்துட்டா நான் அவ்வளோதான் ஓட்டம் முடிச்சிருவா. அவன் என்னமோ பண்ணா நெத்து அவன் ஏற்கனவே தின்று பழகிட்டாங்க. சின்ன பிள்ளைங்க வீட்டில் பழகி கொடுத்துட்டேன். வெயில் மூஞ்சி சேர்த்து அடிச்சுக்கிருக்கு. இங்கே என்ன கூலாக நிலா வலிச்ச கணக்கம் மேய்ஞ்சிக்கிருக்காங்க. கொஞ்சம் வேப்ப மரத்தால போனோம்னா எவனும் வரமாட்டாங்க. அதிசயமாக இருக்குது. நல்லா பாருங்க எப்படி மேய்கிறாங்க ஒரு மச்சான் நெத்தி போட்டு மச்சான் ஏறாமா போய் நல்லா நில்றா. பைக் செட்டு நல்லா போய் ஏறி குழு குழுன்னு நல்லா நல்லா கிடைக்கும் போது அதை அனுபவிக்கணும். வந்து ரெண்டே ஐம்பத்தி நம்ம டைனோசர் மகன் கரெக்டாக வந்து நின்ட்டாங்க. ரெண்டு ஹா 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 நில்லுங்க, சூப்பர் நல்ல ஹா ஹா. இந்த கேப்பில் தான் நம்மளும் சாப்பிடணும் பாருங்க. சாப்பாடு எடுத்து வச்சேன், அதுக்குள்ளே திரும்பி இவங்க அங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ மடக்கி வச்சிருக்கேன். நண்டு ஏ பொம்மா, ஏய் சின்ன பொம்மா, டோக்கியோ பொம்மா, சப்போனும் அங்கிட்டு இருக்கா. நண்டே நல்லா ரெஸ்ட் எடு. நான் சித்தப்பு இழுக்கும் இல்லையா? இரு இழுத்தோடு வா, வேணுமா உனக்கு? இரு வர அந்த இழுத்துக்க தின்றா சித்தப்பு, தின்னா தின்னு போ. யாருக்கு வேப்பங்குள்ள வேணும் வர்றவங்க வந்துக்குங்க. நல்லா திண்டுக்க சித்தப்பு, நல்லா சாப்பிட்டுக்க வேப்பங்குள்ள. யாரா அந்த கிணத்துக்குள்ளே போகிறது? ஏய் ஆத்தே, ஏய் தண்ணியை குடிக்காத. யாரா எலி? ஏய் ஆத்து ஏறுமா சரி போ உள்ளே போகாத, தண்ணியை குடிக்காத. அங்கே வயக்காட்டில் இப்படி தண்ணி இருக்குது, அதை விட்டுட்டு இங்கே வர்ற தண்ணி இந்தா அங்கிட்டு நல்லா கிடக்குங்க. கொம்பா தண்ணி வேணுக்கா? தண்ணி இருக்குடா. தா இந்தா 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 நெத்து தட்டுற மாதிரி வர வச்சுட்டு வர வைப்பாங்க. ஓடியா ஓடி ஓடியா இந்தா நெத்து வேணுமா? நெத்து ஓடியா ஓடி ஓடியா இந்தா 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 இந்தா. தேவையில்லை, அப்போ தான் தண்ணியை பார்ப்பாங்க. ரெண்டு மூணு தண்ணியாக குடிப்பாங்க. நல்லா குளு குளுன்னு தண்ணி. எங்கிட்ட அந்த மொட்டை கிணத்துல கொஞ்சோண்டு தண்ணி கிடக்கு. ஓடி இந்தா ஓடி இந்தா இந்தா இந்தா. இப்போ தான் ஒருத்தனா பார்த்து குடிக்கிறாங்க. குடிங்க தண்ணியை, தண்ணி குடிக்க நல்லா குளு குளுன்னு தண்ணி. வெயிலுக்கு இந்த மா எப்படியோ மரத்துக்கீழே அந்த தண்ணி தான் ஒன்றாவது கிடக்கு. இந்தா இந்தா இந்தா. யாத்தை திருசாமானம் போட்டு அமைக்க போகிறாங்க. என்னை வாட்டிக்கு உள்ளே இருக்கானா மிதிச்சு அமுக்க போகிறாங்க. ஒரு மிதி மிதிச்சாங்க. வாடா இது என்னடா ஒத்த கொப்பு இருக்குது, அந்த ஒத்த கொப்புக்கு சண்டை போடுறாங்க. முடிய முடியா தண்ணி குடிய குடிச்சிக்க. இங்கே மகனாங்க வா பாபி தண்ணி குடிச்சியா? முடிய முடியா வாடே அங்கே அத்தே செம்போறான். ரெண்டு கால்லே நல்லா விளாட்றான்டா. போட்டு அமுக்கு அமுக்கு. கரெக்டாக மூணு மணிக்கு மேகம் நல்லா மழை இறங்கிருச்சுங்க. கும்புரிக்கு இருக்கா நான் மேற்கு பக்கம் அங்கிட்டு இறங்குனா அந்த பக்கம் வர்றது கஷ்டம். தேனி உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டி பக்கம் நல்லா இறங்கியிருக்கு. பசங்க நேரம் நேற்று மாதிரியே நம்ம தோட்டத்து பக்கம் தான் கூட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு தான் மூணு மணிக்கு பற்றி கொண்டேன். இங்கேருந்து போக நாலு மணி ஆயிரம். இவங்களை கத்தி குமிச்சு ஒன்று சேர்த்து தண்ணி குடிக்க விட்டு கொண்டு போகிறக்குள்ளேயும் அப்படியே விடிஞ்சிரும் நாலரை ஆயிரம். அது எவ்வளோ சீக்கிரம் பத்துருமோ அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப நல்லது. ஓடு திருசா சீக்கிரம் சட்டு சட்டு எனக்கு சுறுசுறுப்பாக நடக்க வேணுமா? கொம்மரி புள்ள கரடியே வா ஓடி ஓடியா. ஏங்கிட்ட எங்கே இருக்கு நெத்து இல்லை கரடியே வா ஓடி ஓடி ஓடியா வா வாடா பலூன் பாண்டி ஓடியா. சீக்கிரம் பிறகு பிறகு ரெண்டு மூணு ஓடி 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 இந்தா ஓடியா ஓடியா வாங்க ஒன்று சேர போவோம், டைம் இல்லை ஓடியா. எல்லாரும் வந்துட்டீங்களா? இன்னும் யாரும் தனியாக இனியாக பிரிஞ்சிட்டிங்களா? இந்த முக்கியமான குருப்படி தான் காணுமே. தென்னாவிட்டு வந்துருச்சு. ஸ்கைஃபால காணுமே. வா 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 வாங்க ஓடியா போகமுடா. நெத்து அதில் ஒன்றும் நெத்து கிடையாது. இங்கிட்டாவது போனால் நம்ம தோட்ட சைடில் தான் மேலே ஓடியா. சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோவை தொடர்ந்து படிக்கிறேன். ஏன்னா அங்கே போய் முடிஞ்சால் வீடியோ எடுத்து பார்க்குறேன். எங்கே வீடியோ எடுக்க முடியல நேற்று இத்தனை பேர்த்தி ஒரு குண்டில் நிப்பாட்டுறது ரொம்ப கஷ்டங்க. இங்கிட்ட அங்கிட்டு பறக்கிறாங்க.
முடிஞ்சா எடுக்கிறேன். அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்ச சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காத லைக்காக போட்டுருங்க. இது நல்ல மழை தட தடன்னு இறங்கிச்சுங்க. நான் கூட வராதுன்னு நினச்சேன். ஆனால் குமுறுது பாப்போம். நேற்று குமுறுன்னு இப்படி தான் வெறும் சாரலோடு ஓடி போச்சு. இந்த குமுறாமல் சைலண்ட்டாக வந்து போயிடுவது அதான் கோடமலை பெஸ்ட்டு. பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காத லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த அடுத்த உங்களை சந்திப்பா வரட்டா பாப்பா. இந்த வீடியோவே வழங்குவார் நம்ம மூணு பசங்க தான். நண்டு பேரம்பேத்தி, நம்ம டைனோசர் மகன். வேறு யார் இருக்கா? முடியா பா பா கருத்தவன கடைசியில் வந்துருக்கு. கரெக்டா பாப்பா பாய். முடியாவா நம்ம கச்சா.